சோபா சக்தி கவிதை குறித்து இப்ப இவ்வளோ நீள நேரம் பேசியது நான் இன்னைக்கு தான் கேட்கிறேன். பொதுவாக கூட்டம் அப்படின்னாலே பின்னாடி போற ஒரு பழக்கம் நண்பருக்கு உண்டு. அந்த அடிப்படையில அவருடைய இந்த உரையை நான் மிகவும் மதிக்கிறேன். இந்த கூட்டத்துக்கு மேகவண்ணன் கவிதை குறித்து பேசுவதற்காக அழைக்கப்பட்ட இருவர் இன்று வராத காரணத்தினால் இருக்கிற இருவர் தான் பேச வேண்டும். அவர்கள் வந்து அதற்காக ரொம்ப நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தவங்க. சுவன அதிகாரிகள்லாம் அவர் பெரிய ஆளு அதுல. இப்போ அதனால அவங்களெல்லாம் பின்னாடி பேசினா, எனக்கு முன்னாடி பேசினா நான் பேசுற விஷயங்கள் எல்லாம் பேசிடுவாங்க. நாம வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் ப்ரிப்பேர் பண்ணலைங்கிற தற்காப்பு நடவடிக்கையா தலைமை உரையில நான் சொல்ல வேண்டிய சில விஷயங்களை நான் இங்க முன்னாடி பகிர்ந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். ஒரு மொழியினுடைய கவிதை அப்படிங்கிறது வந்து அந்த மொழியினுடைய அழகு, அந்த மொழி என்னென்ன, அந்த மொழி பேசுகிற சமூகம் என்னென்ன விழுமியங்களை வைத்திருக்கிறது என்பதற்கான ஒரு அந்த கவிதையை வைத்து தான் நாம் இதெல்லாம் தீர்மானிக்கிறதா இருக்கும். அந்த மொழி எவ்வளவு அழகான ஒரு மொழி என்பது அந்த மொழியினுடைய கவிதை வைத்து நாம் தீர்மானிக்கலாம். அந்த மொழி பேசுகிற மக்கள் என்ன விழுமியங்களை வைத்திருக்கிறார்கள் என்பதை அந்த அந்த மொழி பேசும் மக்கள் எழுதுகிற கவிதையிலிருந்து, அந்த மொழி பேசுகிற படைப்பாளிகள் எழுதுகிற கவிதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம். இப்போ அந்த அடிப்படையில இப்போ இலக்கியத்தின் பிற வடிவங்கள் எல்லாம் அதற்கு இன்ஃபீரியர் ஆனதா அப்படின்ற அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. இன்ஃபீரியர் அப்படி அந்த அர்த்தத்துல நான் அதை கருதலை. ஆனா அதுல என்ன ஒரு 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 வசதியான ஒரு ஏற்பாடு என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜெயமோகனோ அல்லது ஜி நாகராஜன் போன்றவர்களோ நீங்க அவர்களை ஏன் உங்க படைப்புகள்லாம் இப்படி இருக்குது, உங்க மாந்தரெல்லாம் ஏன் இப்படி பேசுறாங்க, ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற அதெல்லாம் தீவிரமான ஒரு கருத்துக்களை முன் வச்சு பேசுற படைப்பாளிகளை கேட்டீங்கன்னா, சட்டையை பிடிச்சி நெருக்கணும்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க வழக்கமா சொல்ற பதில் ஒண்ணு இருக்கு. இந்த உலகம் ஏன் இப்படி இருக்குன்னு வேணா கேளுங்க, நீங்க ஏன் அதை எழுதுறீங்கன்னு எங்களை கேட்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அதுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்குது. ஒண்ணு வந்து என்ன சொல்றது, இந்த உலகம் மோசமா இருக்கு, அதை நான் பிரதிபலிக்கிறேன், அதை மாத்துறதுக்கு நான் முயற்சி பண்றேன் அப்படிங்கிறது ஒரு பார்ட். இன்னொரு பார்ட் என்னன்னா, அந்த படைப்பாளன் அந்த இடத்துல இருந்து விலகி போய் இது என்னுடைய கருத்து இல்லப்பா, என்னுடைய நீங்க இங்க இருக்கிற உலகத்துல நான் பார்த்து பதிவு பண்ற அந்த மனிதனுடைய கருத்து இது, அந்த கருத்தை நீ மறுக்கலாம் ஏற்கலாம், ஆனா அது வந்து என்னுடைய கருத்து இல்லை, ஆனா நீ பொருட்படுத்த வேண்டிய ஒரு கருத்து அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு எஸ்கேப் ரூட் எப்பவுமே வந்து சிறுகதை அல்லது நாவல் இது மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபடக்கூடிய படைப்பாளர்களுக்கு இருக்கு. கவிஞருக்கு அந்த வசதியெல்லாம் கிடையாது. அவரு தான் ரெஸ்பான்சிபிள். அவர் கவிதையில அவர் என்ன எழுதுறாரோ, அவர் என்ன சொல்றாரோ, அதுக்கு அவர் பதில் சொல்லி ஆகணும். அது இது என்னுடைய கருத்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுக்கான ஒரு ஏற்பாடு இல்லை. இப்போ அந்த அடிப்படையில அவருக்கு வந்து ஒரு பொறுப்புணர்வு சார்ந்த ஒரு ஒரு வடிவமாக கவிதை என்பது இருக்கிறது. படைப்பு அப்படிங்கிறது ரொம்ப சுதந்திரத்தை தரக்கூடியது. படைப்பாளிங்கிறவன் ரொம்ப சுதந்திரமானவன். நீங்க வந்து ஒரு ஒரு இயக்கத்து தலைவர், ஒரு மூமெண்டோட தலைவர் அப்படிங்கிறவர் பாத்தீங்கன்னா அவருக்கு 1008 விஷயங்கள் இருக்கும். அவர் வந்து நினைச்ச நேரத்துல இருந்து ஒரு தம் அடிக்க முடியாது, ஒரு ஒண்ணு கடிக்க முடியாது, இப்படி பல விஷயங்கள் இருக்கும். அவர் வந்து நிறைய விஷயங்களை கீப் அப் பண்ணணும். ஆனா நீங்க கலைஞன் படைப்பாளி அப்படின்னு பாத்தீங்கன்னா அவனுக்கு எது வேணா செய்யறதுக்கான ஒரு சுதந்திரம் இருக்கு. படைப்பாளிக்கு வந்து என்ன சொல்றது, கட்டற்ற ஒரு சுதந்திரம் இருக்கு. இப்போ அந்த சுதந்திரம் வந்து கவிஞருக்கும் இருக்கு. ஆனா கவிஞர்கள் அப்படியான சுதந்திரத்தோட நடந்துக்கிறாங்களா, இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு அப்படி சொல்ல முடியல. கவிஞர்கள் பெரிய அளவுல உணர்ச்சி வசப்பட்டவர்களா இருக்கிறத நம்ம பாக்குறோம். அது எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நம்ம சொல்ற இந்த பொறுப்புடைமை, அந்த பொறுப்பை வந்து அந்த அக்கௌண்டபிலிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்த, ஏன்னா அந்த ஒரு படைப்புல முன்வைக்கிறது வந்து என்னோட கருத்து இல்லை அப்படின்னு தப்பிக்கிறதுக்கான ஒரு இடம் இல்லாத சூழல்ல அந்த கவிதை குறித்து அவர் வந்து அக்கௌண்டபிளா அவர் நடக்க வேண்டிய ஒரு பொறுப்பு அவருக்கு இருக்கு. அப்போ ஒரு ஒரு கவிதையை அல்லது ஒரு கவிஞனை மதிப்பிடுறது அப்படிங்கிறது அந்த காலகட்டத்துல இருக்கிற அந்த சமூகத்தினுடைய அந்த விழுமியங்களை, மதிப்பீடுகளை, அதை மதிப்பிடுறது தான் அந்த ஒரு கவிதையை மதிப்பிடுறதா இருக்கும். கவிதை அப்படிங்கிறது வந்து மற்ற வடிவங்களை காட்டிலும் ரொம்ப ஆர்கானிக்கா ஒரு உயிர்ப்புத்தன்மை உள்ள ஒரு விஷயமா கவிதை அப்படிங்கிறது இருக்கு. உயிர்ப்புத்தன்மை அப்படிங்கிறத நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு தனித்தன்மை உள்ள ஒரு விஷயமா இருக்கிறது தான் உயிர்ப்புத்தன்மையினுடைய அடையாளம். இப்போ ஒரு பொம்மை இருக்கு அப்படின்னா அது ஒரு ஃப்ரேம் ஒன்று செஞ்சுட்டோம், ஒரு மாடல் ஒன்று செஞ்சுட்டோம் அப்படின்னா ஒரு நீங்க எத்தனை வார்ப்புகளை வேணாலும் ஊத்தி எடுத்து அதே மாதிரி நிறைய நகல்களை எடுத்து வச்சிடலாம். ஒரு ஒரு குழந்தை, ஒரு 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 சின்ன உயிர் எல்லாமே தனியானது. அதுக்குன்னு தனி குணங்கள் இருக்கும், அதுக்குன்னு தனி நடத்தை இருக்கும், அதுக்குன்னு தனி தன்மைகள் இருக்கும். அதை வந்து நீங்க வந்து திரும்ப செய்யறது அப்படிங்கிறது வாய்ப்பு இல்லை. அப்போ ஒரு படைப்பு அல்லது அதனுடைய உயிர்த்தன்மை அப்படிங்கிறத எது தீர்மானிக்குது அப்படின்னா அதனுடைய அந்த அந்த என்ன சொல்றது, அந்த தனித்தன்மை தான் அந்த உயிர்த்தன்மை அப்படிங்கிறத தீர்மானிக்குது. அந்த தனித்தன்மை என்கிறது அதுக்கு அது பல காரணங்களால அது உருவாகுது. அந்த தனித்தன்மை ஒரு வட்டாரம் சார்ந்து, அது இருக்கிற சூழல் சார்ந்து அதனுடைய தனித்தன்மை வந்து தீர்மானிக்கப்படுது. இப்போ அந்த அடிப்படையில இங்க தமிழ்நாட்டுல உள்ள உயர் சாதியினர், திரும்ப எங்க போனீங்கன்னாலும் இந்த சாதியில வந்துருவோம் நம்ம வழக்கமா. ஆனா இங்க உள்ள இந்திய சூழலை நம்ம அதை தவிர்க்க முடியாது. இங்க உள்ள உயர் சாதியினர் முன்னெடுத்த இலக்கியம் அப்படிங்கிறது இந்த மாதிரியான உயிர்த்தன்மை கொண்ட ஒரு தன்மையோடு இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு அப்படி சொல்ல முடியல. இலக்கியங்கிறது இவங்க என்ன கருதிக்கிட்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மேற்குல இருந்த அல்லது ஆங்கில சூழல்ல இருந்த அந்த படைப்பாளிகளோட நகல்களா தங்களை கருதிக்கிட்டு அதை வந்து பிரதி எடுக்கிற ஒரு ஒரு சூழலா தான் இங்க வந்து தமிழ்ல உள்ள கவிதை உயர்சாதி டாமினேட்டட் கவிதை சூழல் அப்படிங்கிறது இருந்தது. இப்போ ஆங்கில ஐரோப்பிய அந்த மனிதங்களினுடைய மனங்களுடைய பிரதிநிதிகளா பிரதிகளா வடிச்சுக்கிட்டு இங்க வடிக்கப்பட்ட அந்த போலி இலக்கியங்கள் அப்படிங்கிறது அது உயிர்ப்போட இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா அது வந்து அது அசல்லையே அந்த இயல்பிலேயே ஒரு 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 நகல் தன்மை வந்து அதுக்கு இருக்கு. இப்போ கவிதைங்கிறது ஒரு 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 வடிவம், ஒரு ஒரு அதுக்கான லட்சணங்கள் இருக்கு, அது ஒத்துக்கிறோம் நம்ம. இப்போ உதாரணத்துக்கு யானை இருக்கு, இந்தியாவுல யானை இருக்கு, இதே யானை ஆப்பிரிக்காவுல இருக்குது. இந்திய யானைக்கும் ஆப்பிரிக்க யானைக்கும் வித்தியாசம் இருக்கு. கவிதை என்பது தமிழ் கவிதையில உள்ள அதுக்கான சில விஷயங்கள் வந்து ஆங்கில கவிதையில இருக்காது. ஏன்னா அது இங்க உள்ள மொழி சார்ந்து, இங்க உள்ள பண்பாடு சார்ந்து கிளர்ந்து எழுதுற ஒரு ஒரு விஷயம். இப்போ அந்த மாதிரி இங்க உள்ள நம்ம எவ்வளவோ மாற்றங்கள் வந்துருச்சு. புது கவிதை வந்ததுக்கு அப்புறம் அந்த பழைய செய்யுள் நடை அல்லது அந்த பாவகை அல்லது அதனுடைய அணி நலன் அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே தூக்கி போட்டுருச்சு. ஆனா கூட இன்றுமே வந்து நீங்க ஒரு தமிழ்னஸ் அல்லது இந்தியன்னஸ், குறிப்பா தமிழ்னஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய என்ன சொல்றது, தமிழ் தன்மைக்கான தமிழ் பண்புக்கான ஒரு ஆஸ்பெக்ட்ஸை இன்றைக்கும் நம்ம வந்து தமிழ் கவிதையில பார்க்கலாம். அதை நம்ம வந்து மேகவண்ணன் கவிதையிலையும் பார்க்கலாம். மேகவண்ணன் நம்ம வந்து தமிழ் கவிதையில சங்க கவிதைகள்ல ஒரு ஒரு சொல்லுவோம், அது அந்த கவிதை வந்து நிகழ்றதுக்கான பொழுது பொழுது அப்படிங்கிறது ரெண்டு பொழுதுகளா சொல்லுவாங்க. பெரும் பொழுது, சிறு பொழுது அப்படின்னு சொல்லுவாங்க. அது எந்த பருவத்தை சார்ந்தது, வசந்த காலமா அல்லது இலையுதிர் காலமா அல்லது என்ன முன்பணி காலமா, அந்த மாதிரியான பெரும் பொழுது வந்துங்கிறது அது ரெக்கார்ட் ஆயிருக்கும், கவிதையில ரெக்கார்ட் ஆகும். அது மாதிரி நாள்ல எந்த பகுதி, முன் யாமமா, என்ன நடுப்பகலா, மத்தியானமா, பின்னாடியா, என்ன அப்படிங்கிற விஷயம் வந்து நம்ம கவிதையில நம்ம சங்க கவிதைகள்ல அதை வந்து பெருசா பேசுவோம். அது மாதிரி அதனுடைய உருப்பொருள், கருப்பொருள், இந்த விஷயங்கள் எல்லாம் பேசுவோம். ஏன்னா அது அந்த அந்த பொருள் அந்த பொழுதுல அந்த நிலத்துல என்ன விஷயங்கள் நடக்கும், என்ன மாதிரியான உணர்வுகள் வந்து விளையாடும், என்ன மாதிரியான விஷயங்களை அந்த கவிதை பேசும் அப்படிங்கிறத வரையறுத்து சொல்லியிருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு மேகவண்ணனோட கவிதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அவரோட ஒரு கவிதை அவரோட ஒரு கவிதை பின்மதியத்தில், ஒரு பின்மதியத்தில் அப்படின்னு ஒரு கவிதை சொல்றாரு. அந்த கவிதையை எப்படி டிஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, வேம்பின் இலைகள் உதிர்கின்றன, நிழலுக்கு பைக்கை நிறுத்தியவன் காக்கை எச்சத்தை துடைக்க ஒரு காகிதத்தை தேடுகிறான். உணவுக்கு பின் பல்குத்தும் ஒரு சுற்றுலா வாகன ஓட்டி குழந்தையுடன் வாசலில் அமர்ந்திருக்கும் யுவதியை பார்க்கிறான். பின்மதியம் இரவின் அமைதிக்காக தன்னை ஒத்திகை செய்து கொள்கிறது. யாரோ கலவிக்கான ஆயத்தத்தில் இறங்குகிறார்கள். உணவகங்களில் பாத்திரம் கழுவ சென்ற பெண்ணுக்கு வேலை அப்போதுதான் துவங்கியது. நடை சாத்தப்பட்ட கோயிலின் பிரகாரத்தில் உண்ட மயக்கத்திலும் தூக்கம் வராத யானை தன் காட்டை நினைத்துக் கொள்கிறது. இப்போ நம்ம அந்த அந்த சங்க கவிதைகள்ல நாம பேசுற அந்த அந்த பெரும்பொழுது அது அது வந்து இந்த என்ன சொல்றது, வேப்பம் எல்லாம் உதிர்ந்து கிடக்குது அப்படின்னா இது வந்து ஒரு கோடை காலத்தை சொல்லுது, ஒரு கோடை காலம் அப்படிங்கிறத காட்சிப்படுத்துது. பின்மதியத்தை சொல்லுது. நல்லா சாப்பிட்டுட்டு என்ன சாப்பிட்ட உடனே வயிறு நிறைந்த உடனே அடுத்த வேலையா நம்ம அடுத்த பசியை தேடக்கூடிய ஒரு அந்த பாலியல் விளைவை வந்து முன்னிறுத்துற ஒரு தன்மை இதுல இருக்கு. ஆனா எல்லாத்தையும் மீறி வந்து அந்த அந்த உண்ட மயக்கம் எல்லாம் வந்து இப்படி போயிட்டு இருக்கு. நீங்க எல்லாம் வந்து ஒரு டிரைவரு சாப்பிட்டுட்டான், சாப்பிட்டதுக்கு அப்புறம் யாரோ ஒரு புதுசா வந்திருக்கிற ஊர்ல ஒரு பொண்ணு, ஒரு ஒரு குழந்தையோட இருக்கிற ஒரு இளம் பெண்ணை பாக்குறான். ஏன்னா அந்த அளவுல தான் அந்த கவிதை நிக்குது. அவனுக்கு பின்னாடி அந்த பார்வை பின்னாடி ஒரு பாலியல் விளைவு இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அப்புறம் அது தவிரவும் யாரோ கலவிக்கான ஆயத்தத்தில் இறங்குகிறார்கள் அப்படின்னு சொல்லுது அந்த கவிதை. வந்து ஒரு அந்த மத்தியானம் சாப்பிட்டதுக்கு பின்னாடி என்ன ஒரு மனிதன், அதுவும் ரீப்ரொடக்டிவ் ஏஜ் குரூப்ல உள்ள ஒரு மனிதன் என்ன செய்வான், என்ன தேடுவான், அவனோட தேடல் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத அந்த கவிதை சொல்லுது. இவன் இந்த மனிதர்கள் மத்தியில ஒரு யானை வந்து மாட்டிக்குது. ஏன்னா நம்ம கோயில் பேரை சொல்லி சாமி பேரை சொல்லி இந்த ஒரு யானையை கொண்டு வந்து காட்டுல இருந்து இங்க பிடிச்சி வந்து வச்சிருக்கோம். இப்போ அந்த யானையும் சாப்பிட்டுருச்சு, அதுவும் கோயில் பிரகாரத்துல சாப்பிட்டுருச்சு. அப்போ தூக்கம் வராது, அது நீங்க தேடுற மாதிரி அதுவும் தேடுது. அதுக்கும் வந்து ஒரு என்ன சொல்றது, அதுக்கும் உடல் ரீதியான தேவைகள் இருக்கு. அது வந்து என்ன பண்ணுதுன்னா தன்னுடைய காட்டை நினைச்சுக்குது அப்படின்ற ஒரு செய்தியை அந்த கவிதை சொல்றது. இப்போ இது வந்து இந்த பாடு பொருள் வந்து நமக்கு ரொம்ப புதிதான ஒரு பாடு பொருளே கிடையாது. இது வந்து 2000 வருஷமா நம்ம இங்க என்ன என்ன பேசிட்டு இருக்கிறோமோ, என்னென்ன மதிப்பீடுகளை, என்ன யார்ட் ஸ்டிக்ஸை நம்ம கவிதைக்கு பொயட்ரிக்குன்னு வச்சு அதெல்லாம் இது மேகவண்ணனுக்கு வந்து இதெல்லாம் இதுல கொண்டு வந்துடணும். என்ன இந்த முன்பொழு, என்ன பெரும் பொழுது சிறு பொழுதெல்லாம் கொண்டு வந்துடணும், ஊரு பொருள் கறி பொருள் எல்லாம் கொண்டு வந்துடணும், அங்க வேம்பு எல்லாம் வருது இல்லையா, இப்ப இதெல்லாம் இங்க கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற ஒரு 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 தன்முனைப்பு, அப்படியான ஒரு ஒரு என்ன சொல்றது, வலிந்து ஒரு பண்ற ஒரு விஷயங்கிறது இங்க இல்லை. ஆனா அதை மீறி வந்து இங்க உள்ள கவிதை ஆர்கானிக்கான ஒரு கவிதை அப்படிங்கிறது இப்படிதான் இருக்க முடியும். அப்போ அப்படியான ஒரு கவிதைகளுடைய 2000 வருஷத்து கவிதையினுடைய ஒரு தொடர்ச்சி வந்து நாம மேகவண்ணன்ல இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. நம்ம முன்னாடி சொன்னது மாதிரி இந்த உயர் சாதியினர் அப்படின்னு சொல்லிக்கிறவங்க எழுதின கவிதைகள்ல இருக்கிற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஏற்கனவே சொன்னோம், அது வந்து ஒரு நகல் கவிதை, போலி கவிதை அப்படின்னு சொன்னோம். ஏன்னா அது வந்து அவனோட தேடல், அவனோட என்ன சொல்றது, அவனோட வேல்யூஸ் அதுல பெருசா ஒண்ணும் இல்லை. அவனுக்கு வேல்யூஸ்னே ஒண்ணும் இல்லை. ஏன்னா அவனுக்கு வந்து ஒரு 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 மனித மனம் வந்து தான் இழந்த விஷயங்களை, தான் பாதுகாக்க வேண்டிய விஷயங்களை, தான் பாதுகாக்க வேண்டிய செய்திகளை, தனக்கான தான் பெருசுன்னு கருதுற விஷயங்களை அது தன்னுடைய படைப்புகள்லையும் மற்ற இதுலையும் எழுதி வைக்கும். நீங்க வந்து குகை ஓவியங்கள்ல கூட பாத்தீங்கன்னா அவன் வந்து அவனுக்கு என்ன தேவை இருந்ததோ, வாழ்க்கை குறித்து அவனுக்கு என்ன பார்வை இருந்ததோ அதை எழுதி வச்சிருக்கான். நம்ம இங்க உள்ள இந்த சோக்கால்டு உயர் சாதி எழுத்தாளர்கள் என்ன எழுதி வச்சிருக்காங்கன்னா ஒரு பமாத்து தான் எழுதி வச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு உண்மையில ஒரு சஃபரிங்கும் இல்லை, ஒரு என்ன சொல்றது, ஆனா உள்ளுக்குள்ள ஒரு வேக்கம் இருக்குது. எல்லாத்தையும் வந்து சுரண்டிக்கிட்டு அதை பற்றி ஒரு குற்ற உணர்ச்சி இல்லாம இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு அந்த வேக்குவத்தை மறைச்சிட்டு தான் எழுதுறான். ஆனா அதை வந்து அந்த படைப்புகள்ல வெளிப்படலை. அந்த வேக்குவம் அப்படிங்கிறது அந்த படைப்புகள்ல வெளிப்படலை. பதிலுக்கு அந்த வெள்ளைக்காரனோட அந்த வேல்யூஸை வந்து இங்க முன் வச்சுட்டு இருக்கிறான். இப்போ இதுல நீங்க உதாரணத்துக்கு இப்போ நீங்க எடுத்துக்கோங்களேன், விக்ரமாதித்யன் ஒரு கவிஞர் சொல்றாங்க, ஒரு பெரிய கவிஞர்னு சொல்றாங்க. என்ன அவர் வந்து நீங்க இங்க கூட்டத்துல ஒரு இவ்வளவு பேர் இருக்கீங்க, ஒரு 30 பேர் இருக்கோம், அதுல விக்ரமாதித்யனுடைய நல்ல கவிதைகள் ஒரு 2 கவிதைகள் சொல்லுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா எத்தனை பேர் சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியல, எனக்கு ஞாபகம் இல்லை. என்ன சாரலுக்கு குற்றாலம் போனோம், அங்க கண்டெடுத்த கல்வெளி வெள்ளி கொலுசுல அப்படிங்கிற ஒரு கவிதை தான் இருக்கு. அதுல ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை, அதைத்தான் சொல்லுவாங்க. அல்லது வேற உருப்படியான ஒரு கவிதை யாரும் சொல்ல, ஆனா ரொம்ப வருஷமா எழுதிட்டு இருக்காரு, பல தொகுப்புகள் போட்டிருக்காரு. என்ன செய்தி அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவருக்கு கவிதை பற்றி அவருடைய கவிதையை தூக்கி நிறுத்துறதுக்கு என்னெல்லாம் வேண்டியது இருக்குன்னா, அவரு வந்து வீட்டுல தங்க மாட்டாரு, வெளியில நாடோடியா சுத்துவாரு, நல்லா தண்ணி அடிப்பாரு, கண்டவொன்னு போய் சுரண்டி எனக்கு காசு கொடுன்னு கேட்பாரு. இப்போ இந்த ஒரு யோகி மாதிரி ஒரு கவிதைக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சுட்டாரு. இந்த மாதிரியான என்ன சொல்றது, கவிதைக்கு புறம்பான மற்ற விஷயங்கள் வச்சு இந்த கவிதையை முட்டு கொடுக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு. இப்ப இது இந்த மாதிரியான விஷயங்கள் யாரு ஒரு படைப்பாளிக்கு வருதுன்னா அவனை பார்த்து ரொம்ப பரிதாபப்படணும். அப்படியான நிலைமையில வந்து நான் ஒரு அடித்தட்டு நோக்கில இருந்து எழுதக்கூடிய எழுத்தாளனுக்கு அப்படி ஒரு துரதிருஷ்டம் வந்து வர்றதில்லை.
மேகவண்ணன்ட்ட என்ன இந்த மாதிரியான பார்வையில நீங்க பார்க்கவே முடியாது. அவனோட மேகவண்ணனோட கவிதைகள்ல ஒரு பெரிய துக்கம் வந்து உள்ள வந்து அடைச்சிக்கிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம அந்த கவிதையில பார்த்த அந்த யானை மாதிரி என்ன ஒவ்வொரு அந்த மனுஷனுக்குள்ள உள்ள துக்கம் கூட பெருசா வந்து அந்த அந்த துக்கம் வந்து போலித்தனமான துக்கம் கிடையாது. சும்மா வந்து பம்மாத்துக்கு சொல்லக்கூடிய ஒரு துக்கம் கிடையாது. அந்த துக்கம் வந்து சும்மா ரெலவன்ஸ் சொல்லக்கூடிய சமகாலத்தன்மை உள்ள ஒரு ஒரு துக்கமாகவும், அது மானுட என்ன சொல்றது அதனுடைய தேடலாகவும் அதனுடைய ஒரு இதுவாகவும் அந்த கவிதைகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். இப்போ அந்த நோக்கில சில கவிதைகள் நான் உங்க முன்னாடி படிச்சு காட்டலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அவரோட கம்ப்ளைண்ட் என்னவா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு அந்த அவரோட சிட்டுக்குருவிகளுக்காக மின்விசிறியை துறந்தவன், நாய்க்குட்டி இறந்த நாளில் உணவு மறந்தவன், சுடுகாட்டில் எரியூட்டும் முன் எந்த உடல் மீதும் கனத்த விறகு துண்டை வைப்பதை காண சகியாதவன், அழும்போது இந்த உலகம் தன் காரியங்களை பார்க்க முதுகை திருப்பிக் கொண்டு விட்டது. என்ன சொல்றது, ரொம்ப ஒரு மெல்லிய மனம் கொண்ட ஆளா இருக்கான். ஏன்னா ஃபேன் போட்டா சிட்டுக்குருவிகளுக்கு தொந்தரவா இருக்குதுன்னு சொல்லி அவன் ஃபேன் போடுறதை நிப்பாட்டிட்டான், ஃபேனை மறந்துட்டான். என்ன நாய்க்குட்டி செத்து போச்சுன்னுட்டு அவன் சாப்பிடவே இல்லை. அது மாதிரி சுடுகாட்டுல அது பணம் தான், அதை எரிக்கிறதுக்கு கொண்டு போயிருக்கோம். அது எரிக்கிறது அப்படிங்கிறது மூலமா வந்து அது ஒரு உயர் சாதி பிணம் அப்படிங்கிறது வருது. ஆனா அந்த உயர் சாதி பிணத்தை எரிக்கிறதுக்கு கூட அதன் மீது வந்து ஒரு விறகு துண்டை தூக்கி வைக்கிறது அப்படிங்கிறது வந்து அவனுக்கு சகிக்கலை. ஏன்னா அது வந்து பார்க்கறதுக்கு அவனுக்கு கஷ்டமா இருக்கு. அந்த உடல், அந்த உடல்ல உயிர் இல்லாட்டா கூட அந்த உடல் மேல ஒரு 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 விறகை கொண்ட தூக்கி வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு மனித தன்மை இல்லாத ஒரு செயல் அப்படின்ற அந்த ஒரு ஒரு மெல்லிய மனம் கொண்ட ஒரு ஆளா இருக்கிறான். அவன் வந்து அழும்போது இந்த உலகம் பார்க்கவே மாட்டான், திரும்பி கூட பார்க்க மாட்டேன்னுது. அவன் வந்து ஒரு குருவிக்காகவும் கவலைப்படுறான், ஒரு என்ன சொல்றது நாய்க்குட்டிக்காக கவலைப்படுறான். தான் அல்லாத இன்னொரு பிரிவுல உள்ள ஒரு என்ன சொல்றது ஒரு ஒரு இன்னொரு மனிதன் இறந்துட்டான்னா அவன் உன்னை ஒடுக்குறவனா இருந்தா கூட அவனை பத்தி கவலைப்படாம அதுக்காக கஷ்டப்படுறான். அப்படிப்பட்டவன் கஷ்டப்படுறப்போ எல்லாம் மூஞ்ச திருப்பிட்டு போறது அப்படிங்கிறது தான் அவனோட பெரிய பிரச்சனையா இருக்குது. இந்த பிரச்சனை வந்து எல்லாரோட பிரச்சனையும் தானே. இது வெறுமனே மேகவண்ணனோட பிரச்சனை அல்லது வந்து அவரோட தனிப்பட்ட பிரச்சனை, இது வந்து இது அவர் மட்டும்தான் இது பாதிக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அப்புறம் யானைக்கால் அப்படின்னு ஒரு கவிதை. தங்கும் விடுதிகளில், ஏடிஎம்களில், கல்யாண மண்டபங்களில் இரவு காவல் வேலைக்கு வந்திருப்பவனிடம் ஒரு கடந்த காலம் இருக்கிறது. அதில் அவன் ஒரு பெட்டிக்கடை முதலாளி, இன்னொருவன் முன்னாள் பலசாலி. அவனுக்கு இப்போது ஒரு கால் யானைக்காலாகிவிட்டது. அதை மறைக்க பருமனான கால் சட்டை அணிந்து நடக்கும் அவனுக்கு வீட்டில் சிறு பிள்ளைகள் தின்பண்டத்துக்காக காத்திருக்கிறார்கள். வலிய வரும் வல்லாங்குகளை புறந்தள்ளி சிரித்தபடி வீடு நோக்கி நடக்கிறான். ஓய்வு நேரம் குறைவாக இருக்கிறது. ஒழுக்க விதிகள் கடுமையாக இருக்கின்றன. அவன் பலசாலி என்பது நகரத்துக்கு நினைவில்லை. நகரத்தின் நினைவுகளிலும் அவன் இல்லை.
சின்ன இழுபறிக்கே கிழிந்துவிடும் பொட்டலங்கள் அவனுக்கு அச்சமூட்டுகின்றன. எதிரிகளுக்கும் புன்னகைத்து வேகமாய் எட்டு வைத்து அவன் வீடு போக வேண்டும். விடுங்கள், அவனுக்காக பிள்ளைகள் காத்திருக்கிறார்கள். இப்போ என்ன சொல்றது, இந்த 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 அவர் காட்சிப்படுத்துற இந்த மனிதரை நாம எல்லாருமே பார்த்திருப்போம். அவர் வந்து அவருக்கு ஒரு கடந்த காலம் இருக்கு. அப்போ ஒரு நல்ல ஒரு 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 சஃபரிங்ஸ் இல்லாத, ஒரு ஒரு பட்டினி இல்லாத, ஒரு ஒரு பெரிய கஷ்டங்கள் இல்லாத ஒரு மனிதனா இருந்த ஒரு மனிதன் திடீர்னு ஏதோ ஒரு காலத்துல ரிட்டையர் ஆனதுனாலயோ அல்லது வந்து தொழில் நொடிச்சு போனதுனாலயோ அல்லது ஏதோ ஒரு காரணத்தினால உடல் வலு குன்றியதுனாலயோ இன்றைக்கு வந்து பிழைப்புக்காக எங்கேயோ போய் ஒரு செக்யூரிட்டி வேலை பார்க்குற மாதிரியான ஒரு ஒரு கஷ்டமான வேலைக்கு இருக்கிறான். அவன் வந்து அவன் ஹியூமிலியேட் பண்ணப்படுறான். அவன் வந்து என்ன சொல்றது, துன்பப்படுத்தப்படுறான். அவன் வந்து ரொம்ப அவமானப்படுத்தப்படுகிறான். அவனுடைய கடந்த காலம் வந்து இந்த துன்பத்தை விடவும் பெரிய சுமையா இந்த கடந்த காலம்ங்கிறது அவனுக்கு இருக்கு. இப்போ இந்த மனிதனுடைய இந்த இப்படியான மனிதர்களை எல்லாரும் பார்த்துருக்குறோம். ஆனா ஒரு கவிஞன் வந்து அந்த மனிதனை பார்த்து அவனை ஒரு கவிதையில இது பண்ணும்போது அந்த மனிதன் பெறுகிற பரிணாமம் என்பது வேற விதமான ஒரு பரிணாமம். அதன் மூலமா நாம வந்து நம்மை சரிபார்த்து கொள்றதுக்கும், உனக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லாத மாதிரி நீ போறிய, உனக்கு சம்பந்தம் இல்லையா அப்படின்னு கேட்கிற ஒரு கேள்வியை அந்த கவிதை வந்து தனக்குள்ள வச்சிருக்கு. இப்போ அதுக்கு உனக்கு சம்மந்தம் இல்லை, உனக்கு இதுல பொறுப்பு இல்லை அப்படின்லாம் நீ நினைக்காத அப்படின்ற ஒரு மிகப்பெரிய இது ஒரு ஒரு படைப்பு செய்ய வேண்டிய வேலை அப்படிங்கிறது இதுதான். ஏன்னா ஒரு குற்ற உணர்வு இல்லாத, ஏன்னா ஒரு கான்சைன்ஸ் அப்படிங்கிறது இல்லாம என்னத்தை வேணாலும் செஞ்சுட்டு போலாங்கிற மாதிரியான ஒரு நிலைமையை மாத்தி எல்லாரும் எல்லா செயலுக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொருத்தன் பொறுப்பு ஏத்துக்கணும். நீ எனக்கு அதுல சம்பந்தம் இல்லை, சுரண்டல்ங்கிறது எனக்கு சம்பந்தம் இல்லாம நடக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைமையில இருந்து எல்லாரையும் பொறுப்பாளியாக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்து படைப்பு அப்படிங்கிறது போகணும். அப்படியான படைப்புகள் தான், அந்த மாதிரியான படைப்புகள் தான் உலகளாவிய தன்மை கொண்ட படைப்புகள். அத்தகைய படைப்புகள் நிறைய வந்து அவரோட மேகவண்ணனோட கவிதைகள்ல இருக்கு. எனக்கு பின்னாடி இன்னும் 2 பேர் விரிவா பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அந்த அடிப்படையில என்னோட உரையை நான் இதோடு முடித்துக் கொள்கிறேன். உங்க எல்லார் சார்பாகவும் என் சார்பாகவும் தோழர் மேகவண்ணனுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவிப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி.